ஃபஸ்ட்டு அவர் சொன்னதில் ஒரு தவறு, அடிப்படை பிழை சொல்கிறேன். தாம்பூர சாசனம் என்ற பெயரில் இருக்குதா சொல்கிறார். தாமிர சாசனத்தை செப்பேட்டை தாமிர சாசனம் சொல்லுவாங்க. அந்த இவர் சொல்லக்கூடியது அரசு அனுமதி பெற்ற, அரசு பதிவு பெற்ற ஒரு செப்பேடு இல்லை. அரசு பதிவு பெற்ற செப்பேடு கல்வெட்டு தான் சாசனம்னு பேர். அப்போ அந்த ஆவணத்தில் எந்த அளவுக்கு வரலாற்று பின்புலம் இருக்குதுன்னு நீங்கள் ஒரு கமிட்டி போட்டு விசாரணை செய்யுங்களேன். தொல்லியல் நிபுணர்களை போடுங்க. நிச்சயமாக அவங்க சொல்வதில் பெருமளவுக்கு உண்மை இருக்குன்னு சொன்னால் பண்டாரங்களுக்கு இந்த இதில் ஒரு முக்கியமான முதன்மை கொடுங்க. சரி, அப்படி நியமிக்கப்பட்ட பிராமணர்கள் ஸ்மார்த்த பிராமணர்களா? அர்ச்சகர்கள் தானே. அர்ச்சகர்களுக்கும் பண்டாரங்களுக்கும் உள்ள அடிப்படை வேறுபாடு இருக்கு அல்லது ஒற்றுமை என்னன்னு இவருக்கு தெரியுமா?
எதிர்வினை நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. பழனி இந்த கோயில் குறித்து ஆன்மீக சொற்பொழிவாளர் என்று சொல்லிக்கொள்ளக்கூடிய சுகி சிவம் தொடர்ச்சியாக பேசிய பல காணொளிகள் மீண்டும் இப்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாக போயிட்டுருக்கு. அவர் சொல்கிறது என்னென்னா, பழனி கோயில் அப்படிங்கிறதே அது முருகனுக்கான கோயிலே இல்லை, அது போகருடைய சிலை அப்படின்னு புதுசாக ஒன்று சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு காலத்தில் வந்து அங்கே பூஜை செய்தவர்கள்லாம் பிராமணர்களே அல்ல அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். தொடர்ச்சியாக இந்த பழனி குறித்தும் இன்னும் சொல்லப்போனால் பல இடங்கள் முருகன்கிறது வேற, சுப்பிரமணியங்கிறது வேற அப்படின்னு பல கருத்துக்களை அவர் தொடர்ச்சியாக சொல்லி வருகிறார். அவர் இப்பொழுது திராவிட மாடலுக்கு ஒத்து ஊதக்கூடிய பல கருத்துக்களை சொல்கிறாருங்கிறது ஒரு விமர்சனமாக இருந்தாலும், உண்மையிலேயே இந்த பழனி கோயில் அவர் என்னென்னா அதில் அவர் எடுத்துக்காட்டாக சொல்கிறது கல்வெட்டு ஆதாரம், சாசனம் அப்படிங்கிறார். அப்படின்னா நம்ம இது சம்பந்தமாக யார்கிட்ட விளக்கம் கேட்க முடியும்? இது சம்பந்தமாக முழுவதுமாக தெரிந்தவர்கள் தான். அப்படி இந்த நிகழ்ச்சியில் kalvettu ramachandran அவர்களுடன் சுகி சிவத்துடைய இந்த பிரச்சாரம் குறித்து நாம் கேட்கலான்னு அவரை நம்ம ஸ்டூடியோக்கு அழைச்சிருக்கோம். வணக்கம்.
வணக்கம்.
நான் அறிமுக உரையில் சொன்னது மாதிரி இந்த ஆன்மீக சொற்பொழிவாளர் சுகி சிவம் தொடர்ச்சியாக பழனி குறித்து முருகன் குறித்தும் பல கருத்துக்களை அவர் இப்போ பேசி வருவது மீண்டும் அந்த காணொலி வைரல் ஆகிட்டு இருக்கு சமூக வலைதளங்கள். அதில் ஒன்று என்ன சொல்கிறாங்கன்னா, பழனியில் இருக்கிறது முருகனே இல்லை, அது அவருடைய போகருடைய சிலை தான் அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் 300 ஆண்டுகளாக அங்கே வந்து பண்டாரங்கள் தான் வந்து பூஜை செய்துட்டு இருந்தாங்க. இப்பொழுது அந்த படியெல்லாம் போட்டு அந்த மலைக்கு போகிறதுக்கு ஈஸியாக ஆன பிறகு பிராமணர்கள் இப்பொழுது அங்கே சிவாச்சாரியர்கள் பூஜை பண்ணுறாங்க. அதற்கு காரணம் கூட திருமலை நாயக்கர் அந்த இதில் இருந்த ஒரு தளவாய் தான் அதுக்கு காரணம் அப்படின்னு பல கருத்துக்களை அவர் சொல்கிறாரு. இதன் மூலமாக ஆன்மீகம்ங்கிற பேரில் ஒரு குறிப்பிட்ட ஜாதியினர் மீது ஒரு வன்மத்தை கக்குவது போல தெரியுது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இதை அந்த இது நான் யூடியூப் இது கேட்டேன். அதில் அவர் சொல்லும் பொழுது, அப்போ அந்த மாதிரிலாம் நடந்திருக்கிறதை ஏற்றுக்கொண்டீங்களா? அப்போ இந்து சமய அறநிலைத்துறை என்பது இந்து சமய அறநிலைத்துறையை நியாயப்படுத்துவதற்காக சொல்கிறார். உண்மையாக சொல்லப்போனால் நான் ஒரே ஒரு கேள்வி வைக்கிறேன். அதாவது வரலாற்றில் நிறைய விஷயங்கள் நடந்திருக்குது. நம்ம நடந்திருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாமே நடக்கவில்லை என்றெல்லாம் ஆர்கியூ பண்ணுறது நம்ம முடியாது. ஆனால் ஒரே ஒரு கேள்வி, அன்றைக்கு இவ்வளவு நடந்த பொழுது ஆதீனங்கள்லாம் வந்துட்டாங்க. நான் அவர் சொல்லக்கூடிய காலகட்டம் 1630-40. ஏன்னா ராமப்பையன் என்பவர், தளவாய் ராமப்பையன் என்பவர், அவர் பேரால் ராமப்பையன் அம்மானையே இருக்குது.
ஆமா. ம். ம்.
அவர் ஒரு தெலுங்கு நியோகி பிராமணர். அவர் வந்து ஒரு இந்த மாதிரி நடந்து கொண்டதாக சொல்லும் பொழுது அந்த காலகட்டத்தில் குறிப்பாக திருவாவடுதுறை ஆதீனம் செல்வாக்கு படைத்த ஆதீனமாக இருந்திருக்கு. 1605 அளவிலேயே திருவாவடுதுறை ஆதீனத்தினுடைய அடைக்கலத்திலேயே ஒரு மதுரை நாயக்கருடைய ஜெவந்தி நாயக்கர் என்பவர் இருந்ததாகலாம் குறிப்பு இருக்கு. அப்போ அவ்வளவு ஒரு தாக்கம், இன்ஃப்ளூயன்ஸ் உள்ளவர்கள் திருமலை நாயக்கரை சந்திச்சு இதெல்லாம் செய்திருக்க கூடாதுன்னு சொல்லியிருக்க முடியாதா? ஏன் எதுவுமே தலையிடலையா அவங்க? எதற்கு இருந்தார்கள் அவர்கள் ஆதீனங்கள்? ஒரு அரசு ஒரு நடவடிக்கை எடுக்குதுன்னு சொன்னால் அதற்கான ஏதோ பக்கபலம் இருந்திருக்கணும். ராமப்பையன் வந்து 1640 வாக்கில் இறந்து போகிறார். அவர் பிளவை நோய் வந்து இறந்து போனதை சொல்லுவாங்க. அவருக்கு பிறகு பிரதானியாகவும் சர்வாதிகாரியாகவும் திருமலை நாயக்கருக்கு கீழே சர்வாதிகாரி இருந்தவர் வடமலைப்ப பிள்ளை. வடமலைப்ப பிள்ளை காலத்தில் ஒரு நாராயண ஐயங்கார் என்ற ஒரு செல்வாக்கு படைத்தவரையே ஜெயிலில் சிறையில் தள்ளினவர் அவர் வடமலை பிள்ளை. அதை பற்றி சிறை தந்த செல்வம் என்ற பெயரிலே ஒரு கட்டளை கலித்துறை பாடல், ஒரு 80 பாடல் உள்ள ஒரு தொகுப்பே உண்டு. அதை பற்றி உவேசா குறிப்பிடுறார். அதாவது கும்பகோணத்தில் உவேசா பணிபுரியும் பொழுது அந்த ஒரு சமையல்காரர், அந்த ஹாஸ்டல்னு நினைக்கிறேன், அதில் உள்ள சமையல்காரர் ஒரு நல்ல பாட்டாக பாடிட்டு இருக்கும்போது என்ன பாட்டுன்னு இது கேட்டபோது கட்டளை கலித்துறை பாடல் அப்படின்னு சொன்னார். எங்கே உள்ளது, எந்த நூலில் இருக்குது, பழமையான பாட்டாக தெரியுதுன்னு சொல்லும்போது அவர் இதை சொன்னார். இந்த நாராயண ஐயங்கார் என்பவர் தென் திருப்பேரையை சேர்ந்தவர். அவரை வடமலை பிள்ளை சிறையில் அடைச்சிடறாரு. அதாவது தீர்வை கட்டாமல் ஏதோ செய்ததுக்கு அந்த காலத்தில் சதுர்வேதி மங்கலத்துக்கு நிலங்கள்னு வச்சுக்கலாம், அந்த நிலங்களுக்குரிய தீர்வையை இவர் கட்டலை என்பதனால இவரை பிடிச்சி திருநெல்வேலியில் அந்த சிறையில் போட்டுறாரு. அப்போ சிறை விடுதலை செய்வதற்காக வடமலையப்ப பிள்ளையை பார்த்து கோரிக்கையை அவர் ஒரு பாடலாக கட்டளை கலித்துறையாக பாடினார். 80 பாட்டு. அதுதான் அவர் சொன்னதாக கூறுறாரு. அந்த புத்தகம் கூட என்கிட்ட இருக்குது. தென் திருப்பேரையிலேயே அந்த புத்தகமாக போட்டிருக்காங்க, சிறை தந்த செல்வம், சிறை மீட்ட செல்வம்ட்டு. அப்போது அந்த இதில் வள்வார் முரசதிர் கோமான் வடமலையப்பன் முன்னே விழ்வாரும் இல்லை இனி எங்கள் காரியம் அப்படின்னு ரொம்ப இரக்கத்தோடு ஒரு வேண்டிக்கிட்டதாகலாம் அந்த பாட்டு வருது. அதற்கு பிறகு அவரை சிறை விடுதலை செய்த குறிப்பிடு. அப்படி யாரும் வடமலை பிள்ளைகிட்ட புகார் சொல்லலையா? சொல்வதற்கு வாய்ப்பு இல்லையா என்ன? அப்போது இதில் இந்த மாதிரி விஷயங்களை பற்றியெல்லாம் ஒரு தரப்புல இருந்து தீர்ப்பு சொல்லிடக்கூடாது. இப்போ இன்னைக்கும் சரி, பல விஷயங்கள் வரலாற்றில் நிறைய மாறி இருக்கு. இப்போ உதாரணமாக ஆதீனங்கள் 1560க்கு பிறகுதான் ஆதீனங்களே உருவாகுது. ஆதீனங்களுக்கு பல நிலங்கள் வழங்கப்படும் போது ஏற்கனவே அந்த நிலங்களில் உழுது கொண்டிருந்த உழவர்கள் அவர்கள் இன்னைக்கு இதனுடைய குத்தகைதாரர்களாக மாறி இருப்பாங்க. அப்போ அது சரியானது தானா?
அப்போ அது சரியில்லைன்னு சொன்னால் ஆதீனங்களிலிருந்து நிலத்தை பிடுங்கணுமா? அப்படி அல்ல. அதாவது இவர் ஒரு தரப்பை நியாயப்படுத்துவதற்காக வரலாற்றிலிருந்து ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்துக்காட்டுவது முதல் தவறு. அதாவது ஃபஸ்ட்டு அவர் சொன்னதில் ஒரு தவறு, அடிப்படை பிழை சொல்கிறேன். தாம்பூர சாசனம் என்ற பெயரில் இருக்குதா சொல்கிறார். தாமிர சாசனத்தை செப்பேட்டை தாமிர சாசனம் சொல்லுவாங்க. அந்த இவர் சொல்லக்கூடியது அரசு அனுமதி பெற்ற, அரசு பதிவு பெற்ற ஒரு செப்பேடு இல்லை. அரசு பதிவு பெற்ற செப்பேடு கல்வெட்டு தான் சாசனம்னு பேர். அப்போ அரசு பதிவு பெறாத செப்பேடு இருக்கானா? இருக்குது. எந்த காலகட்டத்தில் இந்த அரசு பதிவு பெறாத செப்பேடுகள் வருதுன்னா, ஒரு 17, 18ஆம் நூற்றாண்டுகளில் ஆட்சிகள் எல்லாம் உதாரணமாக 1730 அளவில் மதுரை மீனாட்சி கொல்லப்படுகிறாள். அந்த கேள்விப்பட்டிருப்பீங்க. சந்தா சாஹிபால வஞ்சகமாக கொல்லப்பட்ட போது ஆட்சியே இதாக கவிழ்ந்து போகுது. மதுரையை ஆட்சி செய்வதற்கு ஆளுங்களே இல்லை. அந்த காலகட்டத்தில் தான் ஒரு பக்கம் சந்தா சாஹிப்பு, இன்னொரு பக்கம் அன்வருதீன், ஆர்காட் நவாபுடைய மருமகன், இவர் மகன். அதற்கு பிறகு அன்வருதீன் மகன் முகமது அலி. இந்த சண்டை நடக்கும்போது சந்தா சாஹிப் பக்கம் பிரெஞ்சுக்காரர்கள், அன்வருதீன் பக்கம் ஆங்கிலேயர்கள். அப்புறம் அந்த சண்டை ஒரு 56 வரைக்கும் நடக்குது. அதற்கு பிறகு அந்த வந்தவாசி போரோடு தான் கிளைவ், ராபர்ட் கிளைவ் அது உறுதிப்படுத்தப்படுகிறது, அந்த வெற்றி, ஆங்கிலேயரின் வெற்றி. அதற்கு பிறகு ஆங்கிலேயர்கள் மதுரை நாயக்க வம்சம் முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு அந்த விஜயகுமார நாயக்கர்னு அந்த மீனாட்சியினுடைய வளர்ப்பு மகனுக்கு இனிமேல் உரிமை இல்லை, பென்ஷன் கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. வெள்ளிக்குறிச்சி என்ற ஊரில் அந்த விஜயகுமார நாயக்கர் செட்டில் ஆகி இன்றைக்கு வரைக்கும் நான் நினைக்கிறேன் அவர்கள் வம்சம் பென்ஷன் வாங்கிட்டு இருக்கு இன்றைக்கு வரைக்கும், 2024 வரைக்கும். அப்போ இந்த விஜயகுமார நாயக்கருடைய ஆட்சியெல்லாம் 1756 முடிஞ்சிருது. 56ஆம் ஆண்டில் மதுரையினுடைய அதிகாரியாக இருந்தவன் யாருன்னா மருதநாயகம் கான் சாஹிப். அதற்கு பிறகு தீத்தாரப்ப முதலியார், ஏன்னா கான் சாஹிப்பே அப்புறம் தூக்கில் போடுறாங்க. அந்த கதைகள் அப்புறம் கேள்விப்பட்டிருப்பீங்க. தென் மாவட்டங்கள் எல்லாம் பாளையக்காரர்கள் போர் எல்லாம் முடிஞ்ச பிறகு 1703 பாளையங்கள் எல்லாம் ஒழிக்கப்பட்டு ஜமீன்தாரியாக மாற்றப்பட்டு அப்புறம் 1720 பிறகு ரயத்வாரி சிஸ்டம் வந்துடுது. அதனால ஆங்கிலேயருடைய ஆட்சிக்கு வருவதற்கு முற்பட்ட எத்தனை மாற்றங்கள்லாம் நடந்திருக்கு. அப்போ இந்த பின்னணியோட வரலாற்றை பார்க்கும்போது தான் தெரியும், மதுரை நாயக்கருடைய ஆட்சி காலத்தில் கடைசி கட்டத்தில் பல பிரச்சனைகள், அப்புறம் அந்த ஆங்கிலேயர்கள் சந்தா சாஹிப் இதெல்லாம் சொன்னேன். இந்த பின்னணியில் நம்ம ஒரு விஷயத்தை பார்க்கும்போது தான் வரலாற்றில் எத்தனையோ மாற்றங்கள் நடந்திருக்குது. ஆங்கிலேயர்கள் முதல்ல இந்த இந்து அறநிலையத்துறை என்று ஆரம்பிப்பதெல்லாம் 20ஆம் நூற்றாண்டு இந்து அறநிலைய வாரியம் ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஆரம்பிப்பதற்கு பின்னணியாக இருந்தது என்னன்னு சொன்னால் 1765 தான் முதல்ல கணக்கெடுப்புகள் தொடங்குறாங்க. அதாவது சென்னை செங்கல்பட்டு சுபா, பாம்பே பிரசிடென்சி, இந்த ரெண்டில் தான் 1765 நில இதெல்லாம் உடைமையாளர்களுடைய பட்டியல் தயாரிக்கிறாங்க. அப்படி பண்ணும்போது பல கோயில்களுக்கு நிலங்கள் உரிமையாக இருக்குது சொல்லும்போது சுரோத்திரியம் என்ற பேரில் எல்லாம் வகைப்படுத்துகிறாங்க. அதற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு பிறகு ரெவென்யூ போர்டு, அப்புறம் தான் அந்த இந்து அறநிலைய வாரியம். இவ்வளவு பின்னணியில் இருக்கும்போது அந்த 1630-40 இந்த மாதிரி நடந்தால் சொல்கிறாங்களே, இதில் ஒரே கேள்வி, இவை எதுவுமே பதிவு பெற்ற செப்பேடுகள் அல்லது கல்வெட்டுகள் அல்ல.
அந்த 18ஆம் நூற்றாண்டில் அரசுகள் நிலை குலையும் போது என்ன ஆகுது, பல ஜாதிகள் தங்களுடைய ஆவணங்களை பதிவு செய்யுது. பதிவு செய்வதில் பல நியாயங்கள் இருக்கும். எல்லாமே பொய்ன்னு எல்லாம் சொல்லலை. அப்படி சொல்வது நம்மளை பார்த்தே நம்ம முன்னோர்களை பார்த்து காரியத்துக்கு போகிற மாதிரி அந்த மாதிரி பண்டாரங்கள்கிட்ட இருந்து உரிமை மாறி இருக்க வாய்ப்பு இருக்குது அடிப்படை. ஆனால் அது அரசு பதிவு பெற்ற ஆவணம் இல்லை. அப்போ அந்த ஆவணத்தில் எந்த அளவுக்கு வரலாற்று பின்புலம் இருக்குதுன்னு நீங்கள் ஒரு கமிட்டி போட்டு விசாரணை செய்யுங்களேன். தொல்லியல் நிபுணர்களை போடுங்க. நிச்சயமாக அவங்க சொல்வதில் பெருமளவுக்கு உண்மை இருக்குன்னு சொன்னால் பண்டாரங்களுக்கு இந்த இதில் ஒரு முக்கியமான முதன்மை கொடுங்க. ஆனால் அதை விட்டு அரசு இந்து அறநிலைத்துறையினுடைய அநீதிகளை எல்லாம் நியாயப்படுத்த முடியாது. இந்து அறநிலைத்துறைக்கு என்பது அது அறநிலைய நிர்வாகத்துக்கான ஒரு வகுக்கப்பட்டதை தவிர அதனுடைய பூஜைகள் எல்லாம் தலையிடுவதற்கு எந்த உரிமையும் கிடையாது.
கோயில்
ஆகமங்களை பற்றிலாம் அது எதுக்குமே தெரியாது. இன்னொன்று சொல்கிறேன், ஒரு கிராம கோயில் ஒரு ஆகம கோயிலாக மாற்றப்படுகிறதுன்னு வைங்க. அது மாற்றப்படுவதில் எந்த அளவிற்கு அது அநீதியான முதல்ல நம்ம தீர்மானம் பண்ணிட முடியாது. ஏன் செய்ய முடியாதுன்னு சொன்னால், எல்லா நாட்டிலையுமே அரசர்கள் காலத்தில் அரசர்கள் சார்பான அந்த கோயில்களுடைய நடைமுறைகள்லாம் மாற்றப்பட்டிருக்குது. அது அந்த காலகட்டத்தினுடைய நியாயம். அதை அதுக்கு வந்தவங்க பின்னால் மாற்றினாங்களா? அதுக்கு தான் கேட்டேன். உதாரணமாக பழனியில் இப்படி நடந்திருந்தால், பழனி முதன்மையான ஒரு கோயில், அப்போ இருந்த சைவ ஆதியன்கள் உட்பட யாருமே அதில் தலையிடலையா? சரி, அப்படி நியமிக்கப்பட்ட பிராமணர்கள் ஸ்மார்த்த பிராமணர்களா? அர்ச்சகர்கள் தானே. அர்ச்சகர்களுக்கும் பண்டாரங்களுக்கும் உள்ள அடிப்படை வேறுபாடு இருக்கு அல்லது ஒற்றுமை என்னன்னு இவருக்கு தெரியுமா? பண்டாரங்கள் யாருன்னு சொன்னீங்கன்னா தக்கையாபரணி உரையில் அது குறிப்பு இருக்கு. வீரக்கொடி வேளாளர்னு பேருங்க அவங்களுக்கு பண்டாரம். பிக்ஷாடனருக்கு ரிஷிபத்தினிகள் வயிற்றில் ஜனித்தோர் அப்படிங்கிற. ஸோ இவர்களும் பண்டாரங்களுக்கும் பிராமண கலப்பு உண்டு. ஆனால் அது இல்லெஜிட்டிமேட் முறையர். லெஜிட்டிமேட்னு சொல்லும் பொழுது குருக்கள்லேயே ரெண்டு பிரிவு இருப்பதாக காளகஸ்தியில் ரெண்டு விதமான குருக்கள் இருக்கிறாங்க அப்படின்னு உவேசா எழுதுறார். காளகஸ்தி புராணத்தினுடைய இதில் குறிப்பு எழுதும்போது காளகஸ்தியில் ரெண்டு வித குருக்கள் இருக்காங்க. ஒருத்தர் சிவபிராமணர், இன்னொன்று சிவத்விஜர். இந்த சிவத்விஜர் என்பது கானீனர் அப்படின்னு எழுதுறார். கானீனர்னா என்ன இதுன்னு விளக்கம் சொல்ல அவர். நான் அப்புறம் தேடி பார்த்தோம், தேவகன்னி புத்திரர்களாம். தேவகன்னி என்றால் தேவரடியார். இப்போ தேவரடியாருடைய பிள்ளைகள் சிவத்விஜர் என்ற பேரில் பூணூலோடு காளஹஸ்தி கோயிலில் அர்ச்சனை பண்ணுறாங்க. இவங்களை நீங்கள் எப்படி வரலாறு என்பது ஒற்றை பார்வையில் பார்க்க முடியாதுங்க. பல்வேறுபட்ட அசிமிலேஷன், அகாமடேஷன்லாம் நடந்திருக்கிறது. தேவரடியாருடைய பிள்ளைகள் தேவகன்னி புத்திரர்கள் என்ற பேரில் சிவத்விஜர் என்ற பேரில் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அப்போ வரலாற்றில் எவ்வளவோ இந்த மாதிரி ப்ராசஸ் நடந்திருக்கு.
மாறுதல்கள்.
இன்னொன்று சொல்கிறேன், திருக்கழுக்குன்றத்தில் அதை பற்றியும் உவேசா ஒரு இடத்துல எழுதுறார். திருக்கழுக்குன்றத்தில் தேவரடியார்களுக்குள்ள அந்த இப்போ உதாரணமாக அறுநூற்றுவர்னு ஒரு பிரிவு இருக்குன்னா சிவபிராமணர்களையும் இருக்குதான். தேவரடியார்களுக்கும் சிவபிராமணர்களுக்கும் நெருங்கிய உறவு இல்லாமல் எப்படி அது சாத்தியம்? எனவே நம்ம இன்னைக்கு குடிமை வச்சு பூணூல் போட்டாங்கன்னா அப்போ இவர்கள் பிராமணர்கள், இவர்கள்லாம் ஆரியர்கள், பண்டாரங்கள்லாம் திராவிடர்கள்ங்கிற மாதிரி இருக்கக்கூடிய பேச்சு அதெல்லாம் அடிப்படையிலே பிழையானது. பண்டாரங்கள் என்பவர்களுக்கும் அந்த வீரக்குடியார், வீரக்குடி வேளாளர் என்று பேர் உண்டு. அவர்களுடைய பிறப்பிலேயும் அந்த பிராமணத்தன்மை உண்டு. சில இடங்களில் ஐயர் பண்டாரம்னே சொல்லுவாங்க அவங்கள. அவர்களும் இந்த பிராமணர்களுக்குரிய ஸ்தானத்தை இப்போ இறப்பு சடங்குகள்லாம் பல குடும்பங்களில் பண்டாரம் கம்யூனிட்டி செய்வது உண்டு.
என்னை பொறுத்த வரைக்கும் 4 செப்பு பட்டயங்கள் நாடார் சமூகத்தை பற்றி நான் நேரடியாகவே ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறேன். அதில் 3 செப்பு பட்டயங்கள் சிவபிராமணர்களுடைய மடத்தில் இருக்குது. அதாவது அவங்க குலகுருவாக சிவபிராமணர் இருக்காங்க. 4வது பட்டயம் திருவிடைமருதூரில் பண்டாரம் கம்யூனிட்டி சாதியை சேர்ந்தவர்கள்கிட்ட இருக்குது. அப்போ 3 இடத்துல சிவபிராமணர்களை குருவாக ஏற்றவர்கள், 4வது இடத்துல பண்டாரத்தை ஏன் குருவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும்? இது பல்வேறு வட்டாரம் சார்ந்த பல மாறுதல்கள் இருக்கும். இதையெல்லாம் வைத்துக்கொண்டு அங்கே நடந்தது இது அநீதி, இங்கே நடந்ததா நியாயம் என்று பேசிட முடியாது. அதனால இந்த மாதிரி விஷயங்களை பற்றி பேசும்போது முதல்ல ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். அரசு பதிவு பெற்ற ஆவணம் அல்ல அது, கல்வெட்டோ சாசனமோ அல்ல. ஆனால் பிற்காலத்தில் எழுதப்பட்ட செப்பேடு, அந்த செப்பேடுகளையும் நம்ம நியாயமற்றதெல்லாம் சொல்லலை, வரலாற்றினுடைய ரங்கமாக ஏற்றுக்கொள்வோம். ஆனால் ஏற்றுக்கொண்டு எடுத்த உடனே தீர்ப்பு சொல்லிடக்கூடாது. அதை பற்றி அந்த பின்புலத்தை எல்லாம் ஆராய்ந்து பார்த்து இதில் இந்த அளவுக்கு உண்மை இருக்க வாய்ப்பு இருக்குது, அப்போ இதை எப்படி நம்ம சரி செய்யலாம், இதற்கு hindu நியாயப்படுத்தி hindu அறநிலைத்துறையெல்லாம் உள்ளே கொண்டு வரக்கூடாது. இதுல எல்லாம்
அவர் சொல்லும் பொழுது என்ன சொன்னா, அன்று இருந்த அந்த அரசன் அப்படி செய்வான் என்றால் இப்போது இருக்கக்கூடிய அரசு ஏன் அறநிலையத்துறை மூலமாக கோயிலில் வந்து மூக்க நுழைக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாரு.
அதாங்க, அதாவது இதான் இல்லை.
அதை நியாயப்படுத்துறாரு.
இப்போ ஒன்று அவர் கேட்ட கேள்வி வந்து மேலோட்டமாக பார்க்கும்போது மிக சரியான கேள்வியாக தோன்றும். ஆனால் ஒரு அன்றைக்கு நான் வந்து அன்றைக்கு நடந்த அநீதினு வச்சுக்குவோம். அப்போ அநீதிக்கு அநீதி தான் பதில் இல்லையா? அப்போ அது இது ரொம்ப எளிது. வரலாற்றில் மட்டும் ஒருத்தரை கண்டிச்சு ஒருத்தரை கண்டுபிடித்து அவனை எதிரியாக சித்தரித்து பழியெல்லாம் அவன் தலைமையில் போட்டால் காலங்காலமாக அதை சொல்லியே காலத்தை ஓட்டலாம். ஏன்னா இன்றைக்கும் அரசியல் என்ன நடக்குது? இப்போ திராவிட மாடல் என்பது என்ன? ஆரியம் என்பது பிராமணர்கள். அப்போ அவங்க தான் ஜாதி முறையை உருவாக்கினார்கள். இன்றைக்குள்ள வயங்கை வயலில் சம்பந்தமே இல்லாமல் யாரோ ஒருத்தர் மலத்தை கரைச்சா கூட ஆரியம் தான் சொல்லிடலாம். இது எப்படி இருக்குன்னு சொன்னால் அந்த பழி சுமத்துவதுக்கு ஒரு தான் சொல்கிறேன். 68 டிசம்பர் அந்த கிறிஸ்துமஸ் நேரத்தில் தான் கீழவெண்மணி என்ற ஒரு ஊர், கேட்ட உடனே ஞாபகம் வரும், அதிரும்.
கேட்டீங்க
ஏன்னா 42 பட்டியல் சாதியினர் பெரும்பாலும் தேவேந்திரகுலத்தவரை உயிரோடு எரிக்கிறார் அந்த கோபாலகிருஷ்ண நாயுடு.
பட்டியல்
எரித்த பொழுது ஈவேரா வந்து ஒரு தலையங்கம் எழுதுறார். என்ன தலையங்கம்? மனுஸ்மிருதி ஆட்சி நடக்கக்கூடிய நாட்டில் இது மாதிரி கொடுமைகள் அசம்பாவிதங்கள் நடப்பது ஆச்சரியம் இல்லை. இதுக்கும் மனுஸ்மிருதிக்கு என்ன சம்பந்தம்?
கோபாலகிருஷ்ண நாயுடு கொளுத்துனதுக்கும் இதுக்கு
எப்படி பழியை எப்படி திருப்புறாங்க பாருங்க. அதாவது ஜாதியவாதம் என்று சொன்னாலே மனுஸ்மிருதி தான், பிராமணியம், ஆரியம். 1968 அண்ணா அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது அண்ணாதுரை பற்றிய விமர்சனம் இப்போ செய்ய வரல. ஏன்னா இவர்கள் எப்படி அண்ணா முதலமைச்சர் ஆன பிறகு இந்த மாதிரி வெளிப்படையாக பழி பேசக்கூடிய மாதிரி நடந்துக்கல, ஓரளவு கண்ணியமாக நடந்துக்கிட்டார். அதனால தான் இதை முக்கியமாக ஈவேரா சொல்ல வேண்டியிருக்கு. அந்த நேரத்திலும் ஈவேரா எப்படி பழியை எங்கே கொண்டு போறாரு பாருங்க. ஏன்னா அவர் ஏன் என்று சொன்னால் இவர் எரிச்சவர் கோபாலகிருஷ்ண நாயுடு. அப்போ எப்படி அவர் எப்படி இதை திசை திருப்புறாருன்னு சொன்னால் மனுஸ்மிருதி ஆட்சியில் இதுதான் நடக்கும் ஒன்று. அடுத்தாக யாரிடம் கோரிக்கை வைக்கணுமோ அதை விட்டுட்டு கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்கிட்ட போய் சொன்னீங்கன்னா அந்த மாதிரி கலகம் தான் பண்ணுவான், கம்யூனிஸ்ட் கட்சி தடை செய்யப்பட வேண்டும். அதாவது அவர் தீர்வு சொல்றாரு. அடுத்தது சிக்கனமாக வாழ பழகிக்கொள்ள வேண்டும். இந்த சினிமா என்ற ஒரு அயோக்கியத்தான். அங்கே வந்து பொம்பளைங்கள்லாம் கதாநாயகன் நடிக்கிறவங்க, ஒரு இதான் இப்போ முக்கியமான பாத்திரம் ஏற்று நடிப்பவர்கள் எல்லாம் நைலக்ஸ் சேலை ஜார்ஜெட் ரவிக்கன்னு போட்டதுன்னா இங்கே போகிற பெண்கள்லாம் பார்த்துட்டு ஆசைப்பட்டு கணவன்மாரை நச்சரிக்கிறாங்க. கணவன்மாரோ கூலி உயர்வு கட்டுறான், அதனால இந்த மாதிரி அசம்பாவிதம் நடந்துருது. அதனால இந்த ஆசையை தவிர்த்து விட்டு சிக்கனமாக வாழ பழகிக்கொள்ள வேண்டும். கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன கம்யூனிஸ்ட் கட்சி தடை செய்யப்பட வேண்டும். தடை செய்யப்பட்டு விட்டு இன்னொன்று பாருங்க, அவர்கள் நீதிமன்றத்தை அணுகாத விதத்தில் ஆளுநரை வைத்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதை எதுக்கு சொல்ல வர்றேன்னா, முதல்ல இதுக்கு நேரடியாக இந்த பழனி கோயிலோட இதை இணைத்து சொல்லலை. எப்படி பழிய திசை திருப்பி எங்கேயோ கொண்டு போயிடுச்சு பிரச்சனையே.
42 பேர் கொண்டவங்களை விட்டு
42 பேரை உயிரோடு எரித்து கொண்டிருக்கிறாங்க. எந்த மனதில் ஈரம் இல்லாத ஒரு மனிதன் அதை சொல்லும் பொழுது நீ அவனை எப்படி தண்டிக்கணும், இதற்கு என்ன இதுக்கு, அதாவது நிலப்பிரபுத்துவங்கிற வார்த்தை கூட அவர் சொல்ல, ஏன்னா சொல்லிட்டு அது கம்யூனிஸ்ட் ஆதரவாக போயிடும். கம்யூனிஸ்ட் கட்சி தடை செய்யப்பட வேண்டுமா? அப்போ இவருடைய பழி எல்லாமே யார் மேலே போடுறாருன்னா மனுஸ்மிருதி கம்யூனிஸ்ட். அதுக்கு பிறகு கம்யூனிஸ்டுகளை பூணூலிஸ்ட்னே சொல்லிடுறாரு. அதுக்கு அந்த இதில் சொல்ல, அதுக்கு பிறகு சொல்லிடுறாரு. அப்போ இது மாதிரி தான் இவங்க, ஓ பழனி கோயில் அப்படி நடந்ததா, அப்போ தெளிவாகவே இது ஆரியத்தின் சூழ்ச்சி. அப்போ இன்றைக்கு நியாயம் என்னன்னா, அன்னைக்கு அவன் பண்ணான்ல, இன்னைக்கு HRC அப்படி தான் பண்ணோம். இதுக்கு இன்னொரு சொல்கிறேன், இவர் சுகிசுமா இந்த தடவை நிறுத்தி கொண்டார். நம்ம ஜஸ்டிஸ் சந்துரு இருக்கிறார்ல, அவர் 2010 நினைக்கிறேன், ஒரு உத்தேசமாக சொல்கிறேன், 2010 11 கூட இருக்கலாம். அப்போது ஒரு தீர்ப்பு சொல்கிறார். திருச்செந்தூர் கோயிலில் ஒரு வாட்ச்மேன் வேலைக்கு ஒரு கிறிஸ்தவர் விண்ணப்பிக்கிறார். அந்த விண்ணப்பிக்கும் போது விண்ணப்பம் மறுக்கப்படுகிறது. நீங்கள் இந்து அறநிலைத்துறையில் இந்துவாக இருக்கிறவருக்கு தான் வேலை கொடுக்க முடியும்னு மறுத்துடுறாங்க. அவர் கோர்ட்டுக்கு போகிறார். அந்த வழக்கில் தான் ஜட்ஜு சந்துரு தீர்ப்பு சொல்கிறாரு. தீர்ப்பு சொல்லும்போது இந்து அறநிலைத்துறை விதிகளின்படி இது கரெக்ட் தான், அவங்க எடுத்த நடவடிக்கை சரி, இவருக்கு இது வேலை கொடுக்க முடியாது, வேலை கொடுக்கறதுக்கு இது பரிந்துரை செய்து தீர்ப்பு வழங்க முடியாது. ஆனால் அதற்கு பிறகு அவர் சொல்றதான் முக்கியம். ஒரு சமூக முன்னேற்றம் என்பது இந்த மாதிரி, அதாவது சர்வ மதத்தினரும் எல்லாரும் அந்த அரசு வேலையில் இடம்பெறுவதற்கான சூழல் உருவாக்கப்பட வேண்டும். அது எப்படி உருவாகும்னா, இதே திருச்செந்தூர் கோயில் எடுத்துக்கங்க. 1872ஆம் ஆண்டில் இந்த கோயிலில் நாடார்கள் நுழையக்கூடாது, சாணார்கள் நுழையக்கூடாது என்று பிராமணர்களும் பிள்ளைமார்களும் சேர்ந்து வழக்கு தொடுத்தார்கள். அந்த வழக்கின்படி சாணார்கள் கோயிலுக்குள் நுழையக்கூடாது என்று தீர்ப்பு வழங்கப்பட்டது. ஆனால் அதே 1872 தீர்ப்பு வழங்கப்பட்ட அதே கோயிலில் சுதந்திரம் அடைந்த பிறகு நாடார்கள் பொருளாதார நிலையில் உயர்ந்ததனால் அதே திருச்செந்தூர் கோயிலில் தர்மகர்த்தாவாக இருப்பதற்கு நாடார்களை வேண்டிக் கொண்டு அழைத்து தர்மகர்த்தாவாக்கக்கூடிய நிலைமை உருவாச்சு. அதுபோல சமூகம் மாறிவிட்டால், இவர்கள்லாம் ஒரு நல்ல பொருளாதார நிலையில் உயர்ந்து விட்டால் எல்லா வேலைக்கும் எல்லாரும் வரலாம் என்ற நிலைமை உருவாகும். அப்படி உருவாக வேண்டும்னு ஒரு தீர்ப்பு. இதில் அடிப்படை என்னன்னா, முழு பொய். 1872ஆம் ஆண்டில் வழக்கு போடப்பட்டது உண்மை. போட்டவர்கள் பிராமணர்கள் அல்ல, 6 பிள்ளைமார்கள். அந்த கேஸில் அருண்டேல் என்ற ஒரு பிரிட்டிஷ்காரர் தான் ஜட்ஜு தீர்ப்பு சொல்கிறாரு, நாடார்கள் கோயிலுக்குள் நுழைவதற்கு அனைத்து உரிமையும் உண்டு.
அதாவது வேளாளர், கோனார், மறவர் போன்ற ஜாதியினர் எந்த அளவுக்கு போய் வழிபடுகிறார்களோ, எப்படி வழிபடுகிறார்களோ அதே மாதிரி வழிபடுவதற்கு அனைத்து உரிமையும் உடையவர்கள் நாடார்கள். நாடார்கள் கோயிலுக்கு நுழைவதற்கு உரிமை மறுக்கப்பட்ட ஜாதி என்பதற்கு எந்த ஆதாரத்தையும் இவர்கள் சமர்ப்பிக்கவில்லை. அதனால இவர்கள் நுழைவதற்கு அப்போ அனுமதி உண்டு என்று சொன்னதையே மாற்றி அனுமதிக்கப்படவில்லை, மறுக்கப்பட்டார்கள். அதில் சம்மந்தமெல்லாம் பிராமணர்களையும் இழுத்து பிராமணர்களும் பிள்ளைமார்களும் சேர்ந்து கேஸ் போட்டு நுழைய விடாமல் பண்ணிவிட்டார்கள் என்று ஜஸ்டிஸ் சந்துரு சொல்றாருல்ல, சுகி சிவம் சொல்றதை விட மோசடியானது. அவராவது ஒரு ஏதோ தாம்பூர சாசனம் என்று ஒன்று இருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பழனி கோயிலை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி உள்ள உதிரி சாசனங்களை சேகரித்து புலவர் ராசு வெளியிட்டிருக்கிறார். அதில் இது வந்திருக்கதாக நான் படித்த ஞாபகம் இருக்குது. அது உண்மையாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அந்த நிகழ்ச்சி உண்மையான பண்டாரம் சாதியினர் தங்களுக்குள்ள உரிமையை பதிவு செய்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இல்லாத ஒரு தீர்ப்பை பொய்யான ஒரு விஷயத்தை சொல்லி அந்த ஜட்ஜ் இப்படி சொன்னார்னு சொல்வது, ஒரு ஜட்ஜாக இருக்கும்போது அவர் தீர்ப்பு சொல்லியிருக்கார். எவ்வளோ பெரிய ஒரு அநீதி பாருங்க. இப்படியெல்லாம் நடக்கும்போது யோசிச்சு பார்க்கும்போது யார் வேண்டும்னாலும் பேசலாம். இந்த நாட்டில் வந்து நீங்கள் இந்து மதத்தை பற்றியோ அது பிராமணர்கள் என்று சொல்லக்கூடிய அது பிராமணியம் அது சொல்லிட்டா போதும், என்ன வேணும்னாலும் கற்பனையாக கூட குற்றச்சாட்டு சொல்லலாம். குற்றச்சாட்டு சொல்வதோடு மட்டும் இல்லை, அதற்கு மாற்று என்பது இவர்கள் சொல்லக்கூடியது இந்து அறநிலையத்தில் அப்படித்தான் நடவடிக்கை எடுப்பாங்க. இது நிச்சயமா இது காட்டாட்சி. அதாவது அன்றைக்கு ஒரு அநீதி நடந்தது நீ சொல்லிட்டு இன்றைக்குள்ள அநீதியை நியாயப்படுத்தாத, அதற்கு சரி பண்ணுங்க. இப்போ அம்பேத்கர் சொன்னது என்ன? இதே மாதிரி எல்லாரையும் வதச்சி கொடுமைப்படுத்தணும்னு சொன்னார். எவ்வளோ பெரிய நோபல் ஒரு எண்ணம் உள்ளவர். அன்றைக்கு உள்ள மனுஸ்மிருதியினுடைய ஏற்றத்தாழ்வு இருந்ததுன்னா இன்றைக்கு இருக்கக்கூடியது சமத்துவம் வேண்டும். அப்போ வஞ்சிக்கப்பட்டவர்களுக்கு நீங்கள் இடஒதுக்கீடு கொடுங்க. அதை விட்டுட்டு இவர்களை போட்டு மிதிக்கணும்னு சொல்லலை. அது மாதிரில இருக்குது. இப்போ இன்றைக்கு இந்து அறநிலையத்துறையினுடைய நடவடிக்கைகள் எல்லாமே பழிவாங்கக்கூடிய நடவடிக்கைகள் மாதிரி இருக்குது. அது எப்படி நியாயப்படுத்த முடியும்? நீங்கள் அதுக்காக வரலாற்றில் இல்லாத கற்பனையெல்லாம் செய்து அவர்கள் அப்படி பண்ணார்கள் அப்படி பண்ணார்கள்னு சொன்னால், இது இந்த நாயகன் படத்தில் அவனை நிறுத்த சொல்லு நான் நிறுத்துறேன், இதெல்லாம் வந்து சினிமா வசனம் மாதிரி இருக்குமே தவிர இது நியாயமற்றது.
அர்த்தம்
ஒரு அடிப்படை தர்க்கமும் இல்லை. இதில் ஒரு தர்க்கவியல் சார்ந்த ஒரு நியாயமாக இருக்கணும், அதுவும் இல்லை. இறைவனும் பக்தனும் ஒன்றாயிட்டாங்க.
அதுவே ஒன்றாக
இதை அருணகிரிநாதர் 4-5 இடத்துல சொல்றார். அதாவது மலரும் மணமும் போல முருக வழிபாட்டில் நீ ஒன்றி விடுகிறாய், நீயே முருகன் ஆகிறாய்ன்னு சொல்றார். திருமுருகாற்றுப்படை எதற்கு சைவ திருமுறைகளை சேர்த்தாங்க? சைவ திருமுறைகளில் முருக வழிபாட்டு நூல் ஏதாவது இருக்கா திருமுருகாற்றுப்படை தவிர?
திருமுறை.
ஏன் சேர்த்தார்கள் என்றால், முருகனே தான் சிவன், சிவனே தான் பக்தன், அகம் பிரம்மாஸ்மி என்ற இதை சுப்பிரமணிய ரூபமாக அவன் விளங்குகிறான் என்பதுக்காகத்தான். முருக வழிபாடுனா இவங்களை பொறுத்த வரைக்கும் அந்த ட்ரைபல் இதுன்னு சொல்லக்கூடிய சாமி ஆடுறது மட்டும்தான் இதுன்னு நினைக்கிறாங்க. சாமி ஆடுறது அடித்தளம். ஆனால் சாமி ஆடுறதுனுடைய தத்துவம் என்ன? அகம் பிரம்மாஸ்மி. இல்லை, உங்கள் கேள்வியிலே விட இருக்குதே. சுகி சிவம் சொல்கிறாருன்னே தெரிஞ்சுக்கணும். குறிஞ்சி கடவுள் முருகன், தமிழ் முருகன், முத்தமிழ் முருகன். அப்போ தெளிவாக முருகன் வழிபாடு என்பது தமிழ்நாட்டுக்கே உரியது, தமிழ் பண்பாட்டுக்கு உரியது. அது மற்றவங்களாம் சுப்பிரமணியன், கார்த்திகேயன் எல்லாமே வெளியே வந்தவங்க.